TamilCinemaNew.in.
Vellore மாவட்டம் அரக்கோணத்தை சேர்ந்த கல்லூரி மாணவி ஒருவர் தனது பெற்றோர் மற்றும் தம்பியுடன் கலெக்டர் அலுவலகத்துக்கு புகார் கொடுப்பதாக வந்திருந்தார். அந்த புகார் மனுவில் தனது தந்தை சாக்லேட் வியாபாரம் செய்து வருகிறார். அவரிடம் எங்களது பகுதியை சேர்ந்த ஒருவர் ரூபாய் 2 லட்சம் கடன் வாங்கியிருந்தார். அந்த பணத்தை திரும்பி கேட்கும்போது அடியாட்களை வைத்து தாக்கினார். அதை தடுக்க வந்த எனது தம்பியின் கையை வெட்டிவிட்டனர். இதனால் அவன் கையில் காயம் ஏற்பட்டது. இதை குறித்து போலீசில் புகார் அளித்தோம். ஆனால் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதையடுத்து போலீஸ் சூப்பரண்ட் அலுவலகத்தில் புகார் அளித்துவிட்டு ஊருக்கு செல்வதற்காக பஸ் நிலையத்தில் நின்று கொண்டிருந்தோம். அப்போது 7 பேர் கொண்ட கும்பல் என்னையும் என் தாயும் காரில் கடத்தி சென்றனர். செல்லும் வழியில் வைத்து எனது தாயின் கண்முன்னே என்னை பாலியல் பலாத்காரம் செய்தனர். அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த மனுவில் குறிப்பிட்டிருந்தார். கலெக்டரிடம் புகார் கொடுக்க வந்த மாணவி திடீரென தன் கையில் வைத்திருந்த விஷத்தை குடித்துவிட்டார். இதனை பார்த்த அங்கிருந்தவர்கள் மாணவியை மீட்டு மருத்துவமனையில் சேர்த்தனர். இந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். கலெக்டர் அலுவலகத்தில் மாணவி ஒருவர் விஷம் குடித்து தற்கொலைக்கு முயன்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இதுபோல செய்திகளுக்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.